Hi viewers, welcomes to Vahitha's kitchen. இது வரைக்கும் நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நாம் மீல்மேக்கர் வச்சு ஒரு cutletrecipe தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மீல் மேக்கரை வந்துட்டு சுடுதண்ணியில் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். பாயிலான மீல் மேக்கரை ஜாரில் இது போல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதை ஒரு பவுலில் மாற்றி அதுக்கு ஒரு கால் கப் அளவு பிரெட் க்ரம்ஸை அரைச்சி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, கொஞ்சோண்டு மல்லித்தழைகளை நல்லா பொடியாக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இதுக்கு தேவையான அளவு உப்பு. வீடியோவில் கடலை மாவை காமிக்கிறதுக்கு மிஸ் பண்ணிட்டேன், நீங்கள் மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு. அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எல்லாம் ஒரு சேர வர அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நாம் இப்போது கட்லெட் ஷேப்புக்கு செஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவை சேர்த்து அதை தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய அந்த மாவை ஒரு பால் ஷேப்புக்கு திரட்டி அதை தட்டி எடுத்து மைதா மாவில் முக்கி எடுத்துக்கலாம். அதை நம்ம பிரெட் க்ரம்ஸ் மேலே ஒரு சின்ன கோட்டிங் மாதிரி கொடுத்து எடுத்து வச்சுக்கலாம். இதே போல் இருக்கக்கூடிய மற்ற எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் பாத்திரத்தை வச்சு எண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா அதை மீடியம் ஃப்ளேமில் மாற்றி நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய கட்லெட்டை அது கூட சேர்த்து நல்லா வேக விடலாம். ஒரு சைடு நல்லா வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். அவசரப்பட்டு திருப்பிட்டோம் அப்படின்னா கட்லெட் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால ஒரு சைடு நல்லா பொறுமையாக வேக விட்டு நம்ம திருப்பி எடுத்துக்கலாம். இப்போது இன்னொரு பக்கமும் அதே போல் பொறுமையாக நல்லா வேக விட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே சாஃப்டான க்ரன்ச்சியான கட்லெட் ரெடி ஆயிடுச்சு. உள்ளக்க நல்லாவே சாஃப்டாகவும் வெளியில் நல்லாவே க்ரன்ச்சியாகவும் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.